இந்த கேஸ் ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல எக்கச்சக்கமான பேர் உள்ளடி அடிபட்டது. நிறைய போட்டோஸ் வெளியாச்சு, நிறைய வீடியோஸ் வெளியாச்சு. அதுல ரொம்ப முக்கியமா பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பசங்க அந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. இதை தாண்டி இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, பார் நாகராஜ் முக்கிய குற்றவாளியா இருக்கிற திருநாவுக்கரசு இவர் பேரை சொல்லியிருக்காரு. இவருக்கு இதுல உடன்பாடு இருக்கு. அதனாலதான் திருநாவுக்கரசு வீடியோ போடுறான். வெறும் அடியாள் வேலை பார்த்தவன் அந்த ஆளுகளை புறம் புடிச்சிருக்கீங்க, முக்கியமான தலை எது? 300க்கும் மேற்பட்ட ஒரு பெண்களை வந்து பாலியல் சுரண்டல் பண்ண ஒருத்தன், நான் சின்ன வயசு, நான் கல்யாணம் முடிக்காத பையன், ஒரே புள்ள, எங்க அம்மா அப்பாவுக்கு வயசாச்சுன்னா இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி உனக்கு அதெல்லாம் தோணல இல்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை இதுல ஏதாவது கொஞ்சம்னு இருந்தா அந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டார். இந்த சிபிஐக்கு மாற்றப்படுவதற்கு முன்பு அந்த களத்துல நின்னு போராடிய அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் மீது 4-5 கேஸ் போட்டாங்க. உங்க ஆளுக அந்த அருளானந்தம் உட்பட பலரையும் பாதுகாக்கிறதுக்கு 2.5 வருஷமா நீங்க அவங்கள பாதுகாத்து பத்திரமா பண்ணி வச்சிருந்தீங்க. சிபிஐ வந்த பிறகு உன் மகனை காப்பாத்தவா இவங்களை காப்பாத்தவா அப்படின்னு கேட்ட பிறகு என் மகனை காப்பாத்திக்கிறேன், இவங்க போனா பரவாயில்லன்னு உங்க சொந்த கட்சியில இருக்கிற மாணவர் அமைப்பு பசங்களை புடிச்சு கொடுத்தீங்க. சரி, நீ யோகியர் தானே, பெண்களுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுக்குறவர் தானே, நீங்க எதுக்கு போய் மார்ச் மாசமே கிடைக்க வேண்டிய தீர்ப்பு இழுத்துக்கிட்டே இருந்தீங்க? வாட்ஸ்அப் குரூப்ல பெரிய பெரிய ஆளுகளுக்கு இந்த பிள்ளைகளை மிரட்டி பாலியல் அபியூஸ் பண்றதுக்கு அனுப்பி இருக்கிறாங்க.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இடதுசாரி சிந்தனையாளர் தோழர் sundaravalli அவர்களுக்காக அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்பா.
இப்ப பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு 9 பேத்துக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இந்த தண்டனை வந்து கிடைச்சிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவம்?
இது வந்து பாதிக்கப்பட்ட பெண்களினுடைய வலிமையான சட்ட போராட்டத்திற்கு அடுத்த வெற்றி. எதையுமே இந்த சமூகம் சொல்ற மாதிரி அடுத்து என்ன யோசிக்குமோ இந்த சமூகம், அடுத்து நம்மளை தள்ளி வச்சிருமோ, கேவலமா பேசுவோம் அப்படின்னு இந்த சமூகம் கட்டமைத்து வைத்திருக்கிற அத்தனையும் உடைச்சிட்டு இந்த பெண்கள் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னே ஒரு பையன் ஓடி போய் கொடுத்தான் பாருங்க, அந்த காலேஜ் படிக்கிற பொண்ணுடைய அண்ணன், அதுக்காக அடி வாங்கியிருக்கான், அதுக்காக அவமானப்பட்டிருக்கான். அந்த பையனுக்கு அந்த வேதனை கிடைத்த வெற்றியா பாக்குறேன். இது தமிழ்நாடுன்றதுனால இந்த வெற்றி சாத்தியப்பட்டிருக்குன்றதையும் சேர்த்து நம்ம பார்க்கணும்.
இந்த குற்றத்துல வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளிகள் எல்லாரும் தண்டிக்கப்பட்டிருக்காங்களா இல்ல வேற விடுவிக்கப்பட்டிருக்காங்க?
இல்ல, நிறைய ஆக்சுவலா அந்த கேஸ் வந்த போது மிகப்பெரிய அளவுல போராடினது அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம். ரெண்டாவது வீடியோக்கு வெளியிட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியை தமிழ் சமூகத்துக்கு கொடுத்தது அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள். உண்மையிலே அவங்க ரெண்டு பேருக்கு மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலையும் நம்ம சொல்லி ஆகணும். இதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னா, இந்த கேஸ் ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல எக்கச்சக்கமான பேர் உள்ளடி அடிபட்டது, நிறைய போட்டோஸ் வெளியாச்சு, நிறைய வீடியோஸ் வெளியாச்சு. அதுல ரொம்ப முக்கியமா பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பசங்க அந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க.
அவங்களுடைய போட்டோஸ் வெளியாச்சு, பல பெண்களோடு இருந்த போட்டோ. இதெல்லாம் வெளியிட்டது வந்து போலீஸ் தான் மிரட்டுறதுக்காக. அப்ப அந்த பையன் ஏன் அந்த கேஸ்க்குள்ள இல்லைன்னு ஒரு அடிப்படையான கேள்வி நமக்கு இருக்கு. இதை தாண்டி இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, பார் நாகராஜ். பார் நாகராஜ் இந்த பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பிள்ளைகளுடைய ரொம்ப நெருக்கமான அடியாள் நண்பன். இந்த ஆள் வந்து சிபிசிஐடி கூப்பிட்டு விசாரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 4.5 மணி நேரத்துக்கு மேல சிபிசிஐடியால் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் விசாரிக்கப்பட்டாரு? முக்கிய குற்றவாளியா இருக்கிற திருநாவுக்கரசு இவர் பேரை சொல்லியிருக்காரு, இவருக்கு இதுல உடன்பாடு இருக்கு. அதனாலதான் திருநாவுக்கரசு வீடியோ போடுறான், இதுல முக்கியமான அரசியல் தலைகள் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு. அடுத்த நாளே அட்டி தட்டியா ஓடி போய் அவ வீட்டை செக் பண்ணி அவனை புடிச்சிட்டு வந்துச்சு இந்த போலீஸ். அது வரைக்கும் வேடிக்கை பார்த்த போலீஸ். அப்ப இது கூட நமக்கு என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க அடியால பூரா அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, முக்கியமான தலைகள் பலர் தப்பிச்சதா நமக்கு நம்ம அந்த கேஸ முழுமையா பார்த்தவங்க ஃபாலோ பண்ணவங்கனால நம்ம சொல்றோம், முக்கியமான பலரும் தப்பிச்சிருக்க கூடும். அது ஏன் இன்னும் முழு கேஸ்குள்ள வரல? வெறும் அடியாள் வேலை பார்த்தவன் அந்த ஆளுகளை பூரா புடிச்சிருக்கீங்க, முக்கியமான தலை எது அப்படின்னு சினிமாவில வர்ற மாதிரி முக்கியமான தலை மாட்டிக்கல, தப்பிச்சுக்கிச்சு. ஆனா சில்லற கூட்டம் பூரா மாட்டிக்கிச்சு. இதுதான் இந்த கேஸ்ல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த ஐயம் நமக்கு இருக்கு அப்படின்றதுதான். ஏன்னா இன்னொரு இது கூடுதலா ஒரு தகவல் என்னன்னா, சிபிஐ தான் பாஜகவினுடைய பாக்கெட்ல இருக்கிற ஒரு அமைப்பை மாத்தி இருக்கிறாங்க. சிபிஐ ஆக்சுவலா மிக தெளிவாக பல கேசஸ கண்டுபிடிச்ச ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை சதைச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்கி பையில போட்டு வச்சு உட்கார வச்சிருக்கு இந்த மோடி அரசு. சோ மோடி அரசினுடைய தேவைக்கு ஏற்ற போல இவர்களாம் மறைக்கப்பட்டார்களா என்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்கு.
அதாவது கூட்டணிக்காக இவர்கள் வந்துட்டு இது பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா. நீங்க இதெல்லாம் செஞ்ச பிறகுதானே நீங்க கூட்டணி ஸ்ட்ராங்க. இப்ப கூட நீங்க இடி அனுப்பி, இடி வந்து அவங்களுடைய, அவங்க என்ன சொல்றது, பொண்ணு கட்டி கொடுத்தவர் அவர் ராமலிங்கம், முத்துராமலிங்கம், அவர் வீட்டுல போய் 650 கோடி ரூபா வந்து வரி கட்டாம ஏய்ப்பு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்ன பிறகு ஓடி போய் யாருக்கும் தெரியாம 3 கார் மாறி போய் பத்திரிகையாரங்கிட்ட கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நான் வந்து எங்க கட்சி அலுவலகத்தை திறக்க வந்தேன் அப்படின்னு காலையில சொல்லிட்டு சாயந்தரம் போல 3 கார் தாண்டி போய் இடம் இவரை நம்ம அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தார் இல்லையா? அதுக்கு பின்னாடி பூரா இது மாதிரியான மிரட்டல் அரசியல் இருக்கு. அந்த கூட்டணி காலகட்டத்திலும் கூட இதெல்லாம் மறைப்பதற்கு அந்த கூட்டணியை எடப்பாடியார் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த கூட்டணி தர்மத்திற்காக மோடி ஒன்னும் யோகியம் கிடையாது. எடப்பாடியாரை விட மோடி மோசமான சிக்கலான ஆளு, அது நமக்கு தெரியும். ஆனாலும் இந்த கூட்டணிக்கோட சேர்ந்து கூட்டணியா பலரும் மறைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஐயம் இந்த சமூகத்துக்கு இருக்கு.
நீங்க சொன்ன அந்த பார் நாகராஜன் வந்து பாத்தீங்கன்னா 2019 அந்த பிப்ரவரி மாசத்தை அவங்களோட வீடியோ மாக்கணும் எல்லாம் வெளியே வந்து பரபரப்பாச்சு. 2019 அக்டோபருக்கு அப்புறமேட்டு 2 இன்டர்வியூ வந்து கொடுக்குறாரு. அதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா ஆள் காணாம போறாரு. இந்த இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு அப்புறமேட்டு என்ன நடந்திருக்கு?
ஒண்ணு, அவர் தலைமறைவா இருக்க வைக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா நீ வெளியே வந்தேன்னா பார் நாகராஜன் ஒருவேளை அரெஸ்ட் ஆயிருந்தாருன்னா சிபிசிஐடி தெளிவா உள்ள போட்டு அந்த வீடியோல வெளியாகி பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் கரெக்டா கையகப்படுத்தி இவரை உள்ள தள்ளினா அடுத்து யார் மாட்டுவா? பொள்ளாச்சி ஜெயராமன் என்கிற அமைச்சருடைய புள்ள மாட்டும். அதெல்லாம் சரி பண்றதுக்காகத்தான் பார் நாகராஜனை ஆஃப் பண்ணிருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அவர் இருக்காரான்றதையும் செக் பண்ணணும். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் ஆச்சு விட்டுட்டோம், 6 வருஷம் ஆயிப்போச்சு. நீங்க இதே கொடநாடு வழக்குல ஒரு பாதுகாப்பு அலுவலர்கள், அது சொல்லுவாங்கல்ல கூர்க்கா மாதிரி அந்த பங்களாவை பாதுகாக்கிற ஒரு ஐயா, அவர் காணாம போயிட்டார். அவருடைய நாடு நேபாளம். நேபாளத்தை போய் தேடிட்டு பார்த்தாச்சு, அவங்க வீட்டுல போய் தேடியாச்சு, ஆனா அவர் காணோம், அவர் இருக்காரான்னு தெரியல. அது போல தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக இந்த கூட்டம் என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. மேபி அவர் தலைமறைவா இருக்கலாம், இல்ல இல்லாமலும் இருக்கலாம்.
இந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய வரவேற்பு வந்தது. ஆயுள் முழுக்க சிறை தண்டனை அப்படின்றது இந்த விஷயத்துல சரியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இவங்களுக்கு வந்து கேபிட்டல் பனிஷ்மெண்ட் ஏன் மரண தண்டனை கொடுக்கல, இந்த மாதிரி ஆயுள் முழுக்க சிறை அப்படின்றது சரியா அப்படின்ற ஒரு கேள்விக்கிறாங்க.
மரண தண்டனை எப்போதுமே தீர்வாகாது. சில சமயங்கள்ல என்ன ஆயிரும்னா, நேர்மையான ஆளுகளை அரசியல் அதிகாரத்தை வச்சு உள்ள தூக்கி போட்டு அவங்க வந்து பயங்கரவாதிகள், அவங்க பயங்கரவாதிகளோட தொடர்புல இருந்தாங்கன்னு இவங்களே மெயிலெல்லாம் உள்ள இன்செர்ட் பண்ணி பல பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சோ அப்படி தூக்கு தண்டனை அப்படின்னு ஒரு நேர்மையானவே உள்ள போயிரு செத்துறக்கூடாதுன்றதுக்காக நம்ம எப்போதுமே தூக்கு தண்டனையை நான் அங்கீகரிக்கிறது இல்லை, பொதுவாக முற்போக்காளர்கள் அங்கீகரிப்பது இல்லை. ஆனா இந்தியாவுல தூக்கு தண்டனை அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. தூக்கு தண்டனை வேண்டாம் என்று 140 நாடுகள் கையெழுத்து போட்டப்போ இந்தியா போடல என்பதையும் கருத்துல வச்சுக்குவோம். ஆனா ஆயுள் முழுக்க ஒரு தண்டனை அப்படின்றதுதான் தூக்கு தண்டனை விட மோசமா இருக்கும். நீங்க இந்த பசங்க 20-30 வயசுக்குள்ள இருக்க
இல்ல அவங்க பரோல் எல்லாம் வெளியே வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சொகுசு வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாம் பேசுறாங்க.
இருக்கலாம் இருக்கலாம். ஆனா தண்டனை எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஆயுள் முழுக்க அவங்க உள்ளதான் இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஒரு ஒருத்தருக்கும் 5 ஆயுள் தண்டனை, 4 ஆயுள் தண்டனை, ஒரு ஆயுள் தண்டனை 7ல இருந்து 14 வருஷம். இப்ப 5 ஆயுள் தண்டனைனா பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னா, இவங்களை விட்டுறக்கூடாது, சும்மா இவ்வளோ அல்சாட்டியம் பண்ணி இருக்கிறானுங்க, இவங்களை மேக்சிமம் உள்ளதான் வச்சிருக்கணும் அப்படின்றதா அதனுடைய நோக்கமே. ஒரு ஆயுள் தண்டனை 7ல இருந்து 14 வருஷம் தான். இப்ப 5 ஆயுள் தண்டனை எவ்வளவு காலம்னு பாருங்க. அதை சாகுற வரை உள்ள வைக்கணும் அப்படின்றதுதான் இந்த தீர்ப்பினுடைய உண்மையான நோக்கமா இருக்கு. ஆனா பரோல்ல வெளி வருவான், அவன் அப்பா அம்மா செத்துட்டாங்க, அப்பா செத்துட்டாங்க, சொந்தக்காரன் எங்களுக்கு கல்யாணம், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வெளியே வருவான். ஆனா இது மாதிரியான குற்றவாளிகளுக்கு அப்படியான ஒரு வாய்ப்பை கொடுக்க கூடாது.
இல்ல
மனித உரிமை சம்பந்தமா நம்ம பேசணும்னா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு சட்டம் உதவி செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மீண்டும் மீண்டும் பல முறை குற்றம் என்று தெரிந்தே 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியலா சுரண்டப்பட்டிருக்காங்க. 1100 வீடியோக்கள் திருநாவுக்கரசு டீம் கிட்ட இருந்து மட்டுமே எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எத்தனை ஆயிரம் வீடியோக்கள் இருக்கோ, இவங்க அவ்வளோ சமூகத்துக்கே டேஞ்சரானவங்க. ஒரு சாமானியன் இவ்வளவு பெரிய வேலையை செய்வானான்ற ஒரு கேள்வி இதுக்குள்ள இருக்கு. அதனாலதான் நம்ம சந்தேகப்படுறோம், பெரிய தலைகள்லாம் தப்பிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு. சோ இந்த தண்டனை என்பது சரி. உள்ளேயே ரொம்ப நாள் இருந்தாங்க அப்படின்னாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 வருஷம் ஒருத்தன் உள்ள இருந்துட்டாலே வாழ்க்கை முடிஞ்சிடும். அவன் வெளியே வந்து எதுவுமே பண்ண முடியாது, வேலை கீழே தேடி போக முடியாது, உள்ளூருக்குள்ள ஒரு செல்லாத காசாதான் உட்கார்ந்து இருக்க வேண்டியிருக்கும். அதனால தண்டனை சரிதான். தூக்கு தண்டனையை விட எனக்கு இது சரின்னு தான் நான் சொல்லுவேன்.
இன்னொரு விஷயம், அவங்க வந்து குற்றவாளிகள் எல்லாருமே வந்துட்டு நீதிமன்றத்துல ஒரு ப்ரே கொடுத்துருக்காங்க. என்னன்னாக்கா, நாங்க எங்க பெத்தவங்களாம் வயசானவங்களா இருக்காங்க, நாங்களாம் ஒரே பிள்ளைங்க, அதோட முக்கியம்னா எங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, இவங்களுடைய கவலை அங்கதான் இருக்குது, எங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதனால எங்களுக்கு வந்து தண்டனை வந்து குறைத்து கொடுங்கன்னு ஒரு பக்கம் வந்துட்டு இதாகுது. அதே குற்றவாளிகளுக்கு சார்பா ஆஜரான வழக்கறிஞர் சொல்றாரு, சிபிஐ கொடுத்த 79 சாட்சியங்களை 10 சாட்சியங்களை நிரூபிக்க முடியல, அதனால நாங்க மேல்முறையீட்டுக்கு போவோம் அப்படின்னாங்க. மேல்முறையீட்டுக்கு போனா என்ன ஆகும்?
மேல்முறையீட்டுக்கு போனா என்ன ஆகும்? இதே தண்டனை தான் நிரூபிக்கப்படும். மேபி இது கூட இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கூட ஆகலாம். இதுவே ஸ்ட்ராங்கான தண்டனை தான். இது மாதிரிதான் திரும்ப தீர்ப்பு வரும். ஏன்னா வழக்கு சாதாரண வழக்கு இல்ல. 300க்கும் மேற்பட்ட ஒரு பெண்களை வந்து பாலியல் சுரண்டல் பண்ண ஒருத்தன், நான் சின்ன வயசு, நான் கல்யாணம் முடிக்காத பையன், ஒரே புள்ள, எங்க அம்மா அப்பாவுக்கு வயசாச்சுன்னா இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி உனக்கு அதெல்லாம் தோணல இல்ல. அப்ப இவ்வளவு தைரியம் உனக்கு எங்க இருந்து வந்தது? ஒரு சமூகத்துக்குள்ள நம்பிக்கையை வச்சு பெண் குழந்தைகள் இப்பதான் வெளியவே வர்றாங்க, படிக்க வர்றாங்க, வேலைக்கு போறாங்க, பெரிய பெரிய சாதனைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய மனசுல ஒரு அச்சத்தை விதைச்சிருக்குல்ல இந்த கேஸ். ஐயோ பொம்பளை பிள்ளைங்க காலேஜ் எல்லாம் படிக்க, ஏன்னா ஏற்கனவே கொங்கு மண்டலத்துல நிறைய பேர் ரொம்ப அடி முட்டாள்களாக இருப்பாங்க. கொங்கு மண்டலத்துல பாத்தீங்கன்னா சாதி வெறி மூளைக்குள்ள ஊறி போயிருக்கும். சாதி வெறி மூளைக்குள்ள ஊறி போன ஒரு சமூகம் எப்படி சமூகமா பெண்களை பார்க்கும்? இப்பதான் அதவே உடைச்சுக்கிட்டு இங்க வெளியே பெண்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல அங்க இப்படி நடந்தது அப்படின்றது இந்த பெண்களினுடைய வாழ்க்கையில பின்னடைவு உருவாக்கும். ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய வாழ்க்கையிலும் பெண்களை பின்னாடி இழுக்கிற ஒரு வேலையா இருக்கும். சோ இது அவ்வளவு சாதாரண கேஸாவும் நீதிமன்றம் அணுகாது. சோ மேல்முறையீட்டுக்கு போனாலும் வச்சு செஞ்சு திரும்ப அனுப்புவாங்க. சோ இந்த தண்டனை இவர்களுக்கு உறுதியாகத்தான் கிடைக்கும் அப்படின்றதா உண்மை.
இந்த வழக்குல வந்துட்டு சிபிஐக்கு மாத்தி இந்த வழக்குல வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி நிலைநாட்டி கொடுத்தது நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை கொடுக்கிறது. இதுக்கு போய் நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையான்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து ஒரு டேக் பண்ணி ஒரு எக்ஸ் பதத்துல பதிவு போடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை இதுல ஏதாவது கொஞ்சம்னு இருந்தா அந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டாரு. இந்த சிபிஐக்கு மாற்றப்படுவதற்கு முன்பு அந்த களத்துல நின்னு போராடிய அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் மீது 4-5 கேஸ் போட்டாங்க. போராட்டம் நடத்தினதுக்கு, இத்தனை பெண்களினுடைய குரலாக அவர்கள் நின்றதற்கு 4-5 கேஸ போட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் ஏன் திருந்தினியா நீயே? உங்க ஆளுக அந்த அருளானந்தம் உட்பட பலரையும் பாதுகாக்கிறதுக்கு 2.5 வருஷமா நீங்க அவங்களை பாதுகாத்து பத்திரமா பண்ணி வச்சிருந்தீங்க. அத்தனை ஆதாரங்கள் வெளியான பிறகு சிபிஐ வந்த பிறகு உன் மகனை காப்பாத்தவா இவங்களை காப்பாத்தவா அப்படின்னு கேட்ட பிறகு என் மகனை காப்பாத்திக்கிறேன், இவங்க போனா பரவாயில்லன்னு உங்க சொந்த கட்சியில இருக்கிற மாணவர் அமைப்பு பசங்களை புடிச்சு கொடுத்தீங்க. அப்ப சிபிஐ வந்துதான் அந்த 3 பேரை வந்து அவங்க கைது பண்றாங்க. அதை தாண்டி என்னன்னா அதுக்கப்புறம் தான் இவனை கட்சியை விட்டு தூக்குறீங்க இந்த பசங்களை. அதுக்கப்புறம் தான் அருளானந்த கட்சியை விட்டே தூக்குறாரு. இது ஒண்ணு. இதுக்கு இடையில நாங்க என்ன பண்ணோம், தொடர் போராட்டத்தை தமிழ்நாடு பண்ணுச்சு. தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை மக்களும் ஒண்ணு சேர்ந்தாங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் மொத்தமா திரண்டோம். எல்லா அமைப்புகளும் களத்துல நின்னோம். அத்தனை போராட்டங்களை தொடர்ச்சியா பண்ணோம். விதவிதமான போராட்டங்களை இந்த கேஸ்க்காக நம்ம பண்ணியிருக்கோம். அப்ப ஏன் இவ்வளவு போராட்டம், இவ்வளவு அழுத்தம் இதெல்லாம் கொடுத்த பிறகுதான் இது சிபிஐக்கு மாற்றக்கூடிய ஒரு சூழலுக்கு எடப்பாடியார் தள்ளப்பட்டாரு. சிபிசிஐடி வச்சே முடிச்சிடலாம் அப்படின்னு தான் அவருடைய ஐடியா. ஆனா அவர் அப்படி முடிக்க விடாம வச்சு அடிச்சு ஓட விட்டது நாங்க தான். அப்போ இந்த போராட்டத்தை செய்த மக்கள் தான் சிபிஐக்கு மாத்த வச்சாங்க. இன்னொரு விஷயம் கூட, இந்த அம்மா இருக்கிறாங்கல்ல நீதிபதி அம்மா, இந்த அம்மாவை தூக்கி இடமாத்தி போடுறதுக்கான வேலையும் பாத்தீங்க. இந்த அம்மாவை கேஸ்ல இருந்து தூக்குறதுக்கு எல்லா யோகித்தனமும் பாத்தீங்க. அத நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் மண்டையில தட்டின உடனே அமைதியா வாயை பொத்திட்டு போனாங்க. ஏன் மாத்தணும், நீ யோகியம் தானே, ஏன் அந்த அம்மாவை மாத்தணும்? அவங்க தனி நீதிமன்றம் போட்டு இந்த கேஸை மட்டும் தனியா விசாரிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி தானே போயிட்டு இருக்கு கேஸ், அவங்கள ஏன் நீ மாத்தணும்? அப்ப அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? சரி,
அதுதான் திமுக செஞ்ச சதி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திருப்புறாங்களே.
அத நான் என்ன கேக்குறேன்னா, இது எல்லாமே நீதிமன்றத்தினுடைய கைய எப்படி உள்ள வச்சிட்டு இருக்கிறது ஃபுல்லாமே யார் கையில இருக்கு? ஒன்றியத்தினுடைய கையில இருக்கு. அப்ப ஒன்றியம் இவங்களுக்கு ஆதரவா செயல்பட, ஒன்றியம்னா ஒன்றிய அரசு ஆதரவா செயல்படணுக்காக இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் பண்ணுது. இது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். சரி, நீ யோகியர் தானே, பெண்களுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுக்குறவர் தானே, நீங்க எதுக்கு போய் மார்ச் மாசமே கிடைக்க வேண்டிய தீர்ப்பு இழுத்துக்கிட்டே இருந்தீங்க? அதையும் உயர் நீதிமன்றம் மண்டையில அடிச்சு சொல்லுது, இங்க பாரு மார்ச் மாசமே கொடுக்கணும், உடனடியா கொடுத்துரு அப்படின்னு அவங்க அடிச்ச பிறகு தீர்ப்பு வருது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க அவ்வளவு யோக்கியமானதா இருந்தா பார் நாகராஜனை கூப்பிட்டு சிபிசிஐடி விசாரிச்ச பிறகு அவர் இந்த கேஸ்ல இருந்து தூக்கப்படுறாரு. இந்த கேஸ்ல இல்ல, எஃப்ஐஆர்ல அவர் பேர் இல்ல, சிபிசிஐடி கொடுத்த ரிப்போர்ட்ல அவர் பேர் இல்ல, எல்லாமே மறைக்கப்பட்டுச்சு. எப்படி? அப்ப நீ யோகியனா இருந்தா இம்புட்டு அயோக்கியத்தனத்தை நீ செஞ்சிருக்க மாட்ட இல்லையா? அப்போ திட்டமிட்டு உங்க கட்சி பேரை காப்பாத்திக்க, உங்க மந்திரிகளுடைய பிள்ளைகளை காப்பாத்திக்க, உங்க உங்க அரசியல் வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க பண்ண அயோக்கியத்தனம் வெளிப்படையா தெரியுது. இதுல சொந்தம் கொண்டாடுறதுக்கெல்லாம் கூச்சப்படணும் எடப்பாடி.
கிட்டத்தட்ட இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 240 பெண்களுக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த குற்றவாளிகளை குற்றம் சாட்டு தண்டனை அனுபவிக்கப்பட்ட 9 பேருமே பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு அப்பர் மிடில் கிளாஸ், அவங்களுக்கு பெரும்பாலும் அரசியல் பின்புலம் இல்லாம இருக்கிறாங்க. அதை விட குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பின்புலம் இருந்தாலும் அவங்க வந்து சாதாரணமான ஒரு சின்ன ஒரு பதவியா இருப்பாங்க, அதிமுக துணை அமைப்புல தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இவர்களுக்கு இந்த மாதிரி துணிகரம் வருது அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு கேள்வி எழும்புது, இது ஏன் வந்துட்டு நீதித்துறை கூட இதை கவனிக்காம வர்றாங்க?
நீதித்துறையை பொறுத்தவரையும் நீங்க கொண்டு போற சாட்சி தான் அங்க பேசும், நீங்க கொண்டு போற எஃப்ஐஆர் தான் அங்க பேசும், நீங்க கொண்டு போற சார்ஜ் ஷீட் தான் அங்க பேசும். நீங்க அதனாலதான் நம்ம சொல்றோங்க, காவல் நிலையத்தை கட்டமைக்கணும், காவல் நிலையத்தை எக்யூப் பண்ணணும், காவலர்களுக்கு ரொம்ப கவனத்தோட அவங்கள டீல் பண்ணணும். இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ற ஒரே இடம் காவல் நிலையம் தான். காவல் நிலையம் எதை கொடுக்குதோ அதுதான் வந்து சட்டமன்றத்தை இதுல நீதிமன்றத்துல வழக்கா எடுத்துக்கப்படும். அது அதை அடிப்படையா வச்சுதான் இவங்க பேசுவாங்க. அப்படி பார்க்கும்போது நீதிமன்றம் ஒருவேளை நீதிமன்றத்துக்கு சில ஆதாரங்கள் தனிப்பட்ட முறையில கிடைச்சிருந்துச்சுன்னா அதை வச்சு நிச்சயமா நீதிமன்றம் அந்த கேள்வி கேட்கும். ஆனா இவங்க தான் எல்லா ஆதாரத்தையும் அழிச்சிட்டாங்க, 80% ஆதாரம் தானே கிடைச்சிருக்கு. அப்ப இதுக்குள்ள வச்சு என்ன பண்ண முடியுமோ அது சிபிசிஐடி தான் விசாரிச்சதனுடைய தொகுப்பை கொண்டு போய் சிபிஐ கொடுக்குறாங்க. சிபிஐ ஐயா மோடியோடைய பேச்சை கேட்கணும். அவங்க உண்மையவே கண்டுபிடிச்சா கூட அவங்களால சொல்ல முடியாது. இதான் சூழல். சோ இந்த சூழ்நிலையில நீதிமன்றம் தன்னிச்சையாக ஒரு முடிவுக்கு வர முடியாது. இவங்க கொடுக்கிற காப்பீஸ், இவங்க கொடுக்கிற எவிடன்ஸ், இவங்க வாதாடுறது, இதை வச்சுதான் ஒரு தீர்ப்பு கிடைக்கும் நீதிமன்றத்துல. சோ கீழே கரெக்டா இருக்கணும்.
பொள்ளாச்சி தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமேட்டு அடுத்து வந்து வைக்கப்படுற கேள்வி அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட விவகாரம். இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு வந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு பேச்சு வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்குது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி துணிச்சல் இருந்தது, அதனால சிபிஐக்கு வந்து வழக்க மாத்தினாரு. ஸ்டாலின் வந்து தான் கட்சிக்காரங்களை காப்பாத்துறதுக்காக தான் சிபிஐக்கு மாத்தாம இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நேத்து சிவசங்கரி கூட வந்துட்டு டிபேட்ல சொல்லியிருந்தாங்க. இது எப்படி இருக்கு?
இது கொஞ்சமாவது மூளை வேலை செய்யறவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கேஸும் ஒரு கேஸ் இல்ல, ரெண்டு கேஸும் ஒரு தன்மைய கேஸ் கூட கிடையாது. பாலியல் சுரண்டல்னு ஒற்றை வரியில தான் ரெண்டும் ஒருங்கி போகுது. இன்னொன்னு பார்த்தா நீங்க பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கிறீங்க. அதிமுக அரசு பாலியல் குற்றவாளிகளை பாதுகாப்புச்சு, அதனுடைய ஹெட் எல்லாம் தூக்கி பாதுகாப்பா உள்ள வச்சு வேலையை முடிச்சிட்டீங்க. ஆக அங்க மாட்டாத பல பேர் இருக்காங்க. பணக்கார வீட்டு பிள்ளைங்க, மந்திரி வீட்டு பிள்ளைங்க தனியா இருக்கிறானுங்க. அதெல்லாம் காப்பாத்த பாத்தீங்க. உங்க தொண்டைங்க அருளானந்தம் போன்ற ஒரு சின்ன பொறுப்புல இருக்கிற தொண்டைங்களை கூட 2 வருஷமா காப்பாத்துறதுக்கு கடுமையான முயற்சி பண்ணீங்க நீங்க. ஆனா இங்க அது இல்ல. உடனடியா அடுத்த 3வது நிமிஷம் செல்போன் சிக்னலை வச்சு அங்க யார் இருந்தா என்ன ஏதுன்னு அடிச்சு தூக்கி உடனே தூக்கி உள்ள போட்டாங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த பொள்ளாச்சி கேஸ்லயே உடனடியாக இவர்கள் எல்லாம் தண்டிக்கப்பட்டிருந்தா, உடனடியாக தூக்கி ஜெயில போட்டிருந்தா, உடனடியா கேஸ பதிஞ்சிட்டு 12 நாள் கழிச்சு கேஸ் பதிஞ்சீங்க.
எடப்பாடி பழனிசாமி பாராட்டு விழாவை நடத்திருக்கலாம்.
ஆமா, 12 நாள் கழிச்சு கேஸ் பதிஞ்சாங்க. அந்த குழந்தை போய் கொடுத்த பிறகு 12 நாளைக்கு என்ன தேவை இருக்கு? நீ என்ன அப்படி ஆய்வு பண்ற? அப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, 12 நாள் மாட்டிக்கிட்டவன் பூரா நம்மாளு, என்ன பண்ணலாம்? இது இப்படியே இங்கே உள்ளூர்ல வச்சு முடிச்சு விட்டுலாமா? அப்படி இல்லைன்னா வெளியூர்ல வச்சு இந்த திட்டமிடலுக்கே 12 நாள் ஆயிப்போச்சு. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண, எஃப்ஐஆர் இருக்கிறத வச்சு ஃபைல் பண்றதா? எஃப்ஐஆர் ஒன்றும் நீங்க வந்து உண்மையை கண்டுபிடிக்கணும்னு இல்ல, சொல்ற வாதத்தை நீங்க பதிஞ்சு வச்சுக்கோங்க. சார்ஜ் ஷீட்ல நீங்க கண்டுபிடிச்சு போசுங்க. அப்புறம் கண்டுபிடிச்சு வர அன்னைக்கு உண்மை தெரியும், வாதத்துல எல்லாரும் கொடுப்பாங்க. இப்ப என்ன சிக்கல் இருக்குன்னா, இந்த கும்பலு இந்த குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி பண்ணதுனால போராட்டத்துல நாங்க இறங்கணும். இப்ப நாங்க போராடி போராடி குற்றவாளிகள்ல அடியாட்களை தண்டனைக்குரியவர்களா மாத்திருக்கோம். ஆனா இங்க அப்படி இல்லையே. இந்த கேஸ்ல உடனடியாக அந்த ஆளு குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கான். ரெண்டாவது, அவன் திமுக அனுதாபின்றதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்ல, அதை மறைக்கவும் முடியாது, போட்டோ தான் காட்டுதுல, அதெல்லாம் வேற. ஆனா திமுக அனுதாபியா இருந்தாலும் தப்பு பண்ணனே தூக்கி உள்ள போடுறதுக்கு தைரியம் இருக்குல்ல, உன்னால ஏன் போட முடியல உன் மாணவர் அணிய? இந்த கேள்வி அடிப்படையான கேள்வி. இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க, ஏன்னா கேட்க முடியாது, அவங்களுக்கே தெரியும் எல்லாம் கேட்கக்கூடாதுன்னு. இன்னொரு விஷயம் கூட இருக்கு இந்த வழக்கு பொறுத்தவரை. ஒரு பெண் 300க்கும் மேற்பட்ட பெண்களை நம்ம கையில கிடைச்சிருக்கிற ஆதாரப்படி 247ன்னு நக்கீரன் சொல்றாங்க. ஆனா நமக்கு ஒட்டு மொத்தமா இன்னும் சிக்காத பல விஷயங்கள் இருக்கு இந்த வழக்குல. அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா 300க்கும் மேற்பட்ட பெண்கள் திரும்ப திரும்ப பாலியல் அபியூஸ்க்கு ஆயிருக்கிறாங்க. அதுலயும் வாட்ஸ்அப் குரூப்ல பெரிய பெரிய ஆளுகளுக்கு இந்த பிள்ளைகளை மிரட்டி பாலியல் அபியூஸ் பண்றதுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. வாட்ஸ்அப் குரூப்பே நடத்திருக்காங்க. அதுல இன்னொரு நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த பிள்ளைங்க கிட்ட நகை பணம் எல்லாத்தையும் பறிச்சிருக்காங்க. 7 பேரு தற்கொலை பண்ணி செத்து இருக்கிறாங்க. இந்த கேஸ் முக்கியமான கேஸானா? ஆமா. எந்த கேஸ்? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சுரண்டல் முக்கியமான கேஸ் தான். ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டாலும் தப்பு தப்பு தான், அடுத்து ஒண்ணு பாதிக்கப்படாம பாக்கணும். ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்துல வேந்தர் யாரப்போ? யார்? ஆளுநர் ரவி. எங்க போனாரு? அந்த ஆள் தானே முத உள்ள போய் தேடி இருக்கணும். ஏன் தேடல? பொறுப்பு யார் கையில இருக்கு? அந்த ஆள் கையில இருக்கு. ஏன் அங்க வந்து ஒரு துணைவேந்தர் நியமிக்கல? அப்ப திட்டமிட்டு நீங்க இதை செஞ்சீங்களான்னு திரும்ப ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போனதுக்கு அந்த வளாகத்தை பாதுகாக்க தவறிய ஆளுநர் ரவி மேல கேள்வியே இல்லை. அப்ப இது திட்டமிட்டு ஒரு அரசியலாக்கப்படுகிற ஒண்ணு. அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது கேள்வி இல்லைங்க. அந்த அரெஸ்ட் பண்ணிட்டு ஒழுங்கா அந்த கேஸ் போய் ஒருத்தருக்கு தண்டனை கிடைச்சிட்டுனா அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நீங்க 100% தமிழ்நாட்டுல வந்து ஞானிகளா பிறந்துல, இங்க சாக்கடையும் இருக்கும், அங்க இதுவும் இருக்கும், எல்லாம் சேர்ந்துதான் ஒரு சமூகம். அதுல இதுல மாதிரியான சில்லறைகள் சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு தண்டனை கரெக்டா கிடையாது. நான் உதாரணத்துக்கு இன்னொன்னு கூட சொல்றேனே, இதே திமுகவினுடைய எம்எல்ஏ வீட்டுல, எம்எல்ஏ மகன் மருமகன் 2 பேரும் வீட்டுல வேலை பார்த்திருந்த ஒரு பாப்பா, அந்த பொண்ணை அடிச்சு சித்திரவதை பண்றாங்க. அந்த வந்து வீடியோவா வெளியே வருது. வந்தோடனே அடிச்சு தூக்கி உள்ள போட்டாங்கல்ல. நீ செஞ்சிருவியா? நீ ஒரு மாணவர் அமைப்புல இருக்கிறவன் நூத்துக்கணக்கான பெண்களை பாலியலா சுரண்டி இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பணத்தை புடுங்கி இருக்கிறாங்க, வன்முறை பண்ணியிருக்கான், பாலியல் சுரண்டல் பண்ணியிருக்கான், கேங் ரேப் பண்ணியிருக்கான். அந்த கேஸ் எப்படி கொண்டு வந்தீங்க நீங்க இதோட கம்பேர் பண்ண முடியும்? முத அது கேடு கட்டத்தனல்ல. நீ அரசியல் பண்றதுக்கு இதெல்லாம் தூக்கிட்டு வந்து நிப்பையா? காலத்துல நிக்கிற நாங்க சொல்லணும் இதெல்லாம் எது தப்பு எது ரைட்டுன்னு. இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளவுண்டு இல்ல, செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.